அனைவருக்கும் வணக்கம் சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் ஓய்வூதியதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன இதுல என்னென்ன அறிவுகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி தான் வீடியோ முன்னாடி இந்த வீடுக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு முதன்முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க கூடவே பில் போகலாம் தமிழக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் கவனத்தில் அறிவு ஒன்று வெளியாகி உள்ளது நாம் அனைவரும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியில் சம்பள கணக்கை சேவிங்ஸ் பேங்க் என்ற முறையிலேயே தொடர்ந்து வருகிறோம் ஆனால் அரசு ஊழியர் ஓய்வூதியர் என்றால் ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜ் என்ற முறைக்கு நமது கணக்கை மாற்ற வேண்டும் அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜ் என்ற முறையில் நமது கணக்கை மாற்ற வேண்டும் சேவிங்ஸ் பேங்க் என்ற முறை அனைவருக்குமான பொதுவான கணக்கு முறையாகும் எஸ்ஜிஎஸ்பி என்ற முறை அரசு ஊழியர்களுக்கு பென்ஷனருக்கு மட்டுமே உடையது இம்முறையை எந்த வங்கி மேலாளரும் நம்மிடம் கூறுவது இல்லை ஏனெனில் இம்முறையில் பல்வேறு சலுகைகள் அரசு அலுவலர்களுக்கு உண்டு எஸ் ஜி சிறப்பு அம்சங்கள் முதலாவதாக எத்தனை முறை வேண்டுமானாலும் எவ்வித பணம் இழப்பும் இன்றி ஏடிஎம் கார்டை பயன்படுத்தி பணம் எடுத்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் எவ்வித சர்வீஸ் சார்ஜும் இதற்கு எடுக்கப்படுவதில்லை ஸ்டேட் பேங்க் ஏடிஎம் மட்டுமல்ல எந்த ஏடிஎம்இல் வேண்டுமானாலும் நாம் எத்தனை கணக்கு வேண்டுமானாலும் பணம் எடுத்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் இதற்கு சர்வீஸ் சார்ஜ் கொடுக்கப்படுவது இல்லை அடுத்து ஜீரோ பேலன்ஸ் முறை தொடர்ந்து கொள்ளலாம் அடுத்ததாக தனிநபர் கடன் வீட்டுக் கடன் கார் கடன் கல்வி கடன் ஆகிய லோன்களுக்கு இம்முறை அக்கவுண்ட் உள்ளவர்கள் மற்றவர்களை காட்டிலும் ஐம்பது சதவீதம் மட்டுமே ப்ராசஸிங் பீஸ் கொடுக்க வேண்டும் எஸ்பி அக்கவுண்ட் உள்ளவர்களுக்கு பர்சனல் லோன் சர்வீஸ் சார்ஜ் பத்தாயிரம் என்றால் எஸ்ஜிஎஸ்பி அக்கவுண்ட் உள்ளவர்களுக்கு ஐயாயிரம் மட்டுமே அடுத்ததாக ஃப்ரீ இன்சூரன்ஸ் இருபது லட்சம் வரை அந்த அக்கவுண்ட் உள்ளவர்களுக்கு உண்டு இன்னும் பல்வேறு சலுகைகள் இந்த அக்கௌண்டிற்கு உண்டு எனவே அனைத்து ஆசிரியர்களும் அனைத்து அரசு ஊழியர்களும் ஓய்வூதியர்களும் உங்கள் வங்கிக்கு சென்று உடனடியாக உங்கள் கணக்கை எஸ் க்கு மாற்றி விடுங்கள் இம்முறையில் மாற்றுவதற்கு நாம் வங்கிக்கு கொண்டு செல்ல வேண்டியவை பேங்க் பாஸ்புக் ஜெராக்ஸ் ஆதார் அட்டை நகல் இரண்டு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ பேன் கார்டு நகல் கவரிங் லெட்டர் ஆன்லைன் பே ஸ்லிப் இவற்றை கொண்டு உங்களது அக்கௌண்டை மாற்றிக் கொள்ளுங்கள் இவை உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் நன்றி வணக்கம்